அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மகாபரணி தீபம். இந்த யம தீபத்தை எந்த நேரத்துல ஏத்தணும், ஏற்றக்கூடிய முறைகள் என்ன, இந்த தீபம் ஏற்றுவதினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம விளக்கமாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மகாபரணி தீபம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய பட்சத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை மகாபரணி நட்சத்திரமாக நாம வந்து வழிபாடு செய்வோம். இது எதற்காக? இந்த பரணி நட்சத்திரம் யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமதர்மனுக்குரிய நட்சத்திரமாகும். இந்த பரணி நட்சத்திரத்துல நாம ஏன் இந்த யம தீபத்தை வந்து ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பம், அதாவது நம்மளுடைய பரம்பரைகள்ல திடீர் மரணம், அகால மரணங்கள், துர்மரணங்கள்ல யாராவது இறந்திருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய ஆத்மா வந்து சாந்தி அடையாமல் அங்கும் இங்குமாக, அதாவது மேலோகத்திற்கும் கீழோகத்திற்கும் நடுவுல அலபாஞ்சுக்கிட்டு இருக்குமா. அவங்களுடைய ஆத்மா வந்து சாந்தி அடையாம இருக்குமா. அப்படி அவர்களுக்காக நாம ஏற்றக்கூடிய தீபம் தான் இந்த யம தீபம். இந்த யம தீபம் யார் வீட்ல எல்லாம் ஏத்தி இருக்குதோ அவங்க வீட்டுல அதுக்கடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அவங்க வம்சத்திற்கே வந்து திடீர் மரணம், துர்மரணம் இதெல்லாம் நிகழாமல் இருக்குமாமா. இந்த திடீர் மரணம் துர்மரணம்னா என்ன? வாழ வேண்டிய வயசுல திடீர்னு இறந்துருவாங்க. ஏதோ ஒரு நோய் வந்து இறந்துருவாங்க. திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி அவங்க வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழாம அவங்க இறந்துருவாங்க. இந்த மாதிரி துர்மரணங்கள் நம்முடைய வீடுகளில் ஏற்படாமல் இருப்பதற்கு நாளைய தினம் கட்டாயம் மாலை ஆறு மணிக்கு இந்த யம தீபத்தை எல்லார் வீடுகளிலுமே ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். அதுவும் யார் ஒருவர் இந்த மகாபரணி அன்று முன்னோர்களுக்காக இந்த யம தீபத்தை ஏற்றுகிறார்களோ அவர்களுக்கு முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமும் அவர்களுக்கு கிடைக்கும். அப்போது அவர்களுடைய கர்ம வினைகள் எப்பேற்பட்ட கர்ம வினைகளாக இருந்தாலும் அது கரைந்து விடுமாமா, அந்த சாபமெல்லாம் போயிடுமா. அதற்கடுத்து அவங்க வாழ்க்கையில முன்னேற்றங்களும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்க ஆரம்பிக்குமாம். அந்த அளவுக்கு ரொம்பவே விசேஷமானது இந்த யம தீபம். சரி, இந்த யம தீபத்தை எந்த நேரத்துல ஏற்றணும் அப்படின்னா, நாளை மாலை சரியாக ஆறு மணிக்கு இந்த தீபத்தை நீங்க ஏற்ற ஆரம்பிக்கலாம். எங்க இந்த யம தீபத்தை நாம ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டிற்கு வெளியில நம்ம ஏத்தணும். அதாவது உங்க வீட்டுக்கு வெளியில கேட்டுக்குள்ள அது மாதிரி நீங்க ஏத்தலாம். ஏதாவது ஒரு உயரமான இடத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். உயரமான இடம் இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு செங்கலை அடுக்கி வச்சு அதை ஒரு உயரமான திட்டு மாதிரி பண்ணி அதற்கு மேல இந்த தீபத்தை ஏத்தணும். புதிதாக அகல் விளக்கு இருந்தா அதை பயன்படுத்திக்கோங்க. இல்லம்மா எங்களுக்கு டைம் கிடைக்கல, நாங்க இப்போ லேட்டாக தான் பார்த்தோம் அப்படின்னா பழைய விளக்கே கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க.
சுத்தம் பண்ணிட்டு நீங்க வந்து அந்த உயரமான திட்டு வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த இடத்துல நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்யோ இல்ல ஐந்து வகையான கூட்டு எண்ணெய்களோ இது மாதிரி நீங்க பயன்படுத்தக்கூடாது. வெறும் நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தணும். பஞ்சுத்திரி போட்டு அந்த தீபத்தை ஏத்த வேண்டும். இப்போ நம்ம நார்மலா தீபம் எப்படி ஏத்துவோம்? சுவாமி ரூம்ல வந்து அந்த தீபத்துக்கு முன்னாடி வந்து நம்ம தீபத்தை ஏத்துவோம். ஆனா இந்த யம தீபத்தை வந்து அப்படி ஏற்றக்கூடாது. நீங்க அந்த தீபத்தை தெற்கு நோக்கி வச்சுட்டு அதற்கு பின்னாடி நின்னுதான் தீபத்தை வந்து நீங்க ஏத்தணும். அந்த தீபத்தை ஏத்தும் போது நம்முடைய குழந்தைகளோ கணவர்களோ வேறு யாராவது அந்த தீபத்துக்கு முன்னாடி வந்து நிக்க கூடாது. நீங்க தீபம் ஏத்துபவர்களே அந்த தீபத்துக்கு முன்னாடி வந்து அந்த தீபத்தை ஏத்தக்கூடாது. அந்த தீபத்துக்கு பின்னிருந்து தான் நீங்க அந்த தீபத்தை வந்து ஏத்தணும். இந்த தீபம் தெற்கு நோக்கி தான் நாம ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்காக நாம ஏற்றக்கூடிய யம தீபம். இந்த தீபத்தை ஏத்துனதற்கு அப்புறம் அந்த விளக்குல மஞ்சள் குங்குமம் வைக்கிறதெல்லாம் வேண்டாம். ரெண்டு பூக்கள் இருந்தா அந்த விளக்கை சுத்தி ரெண்டு பூக்களை வச்சுட்டு அந்த தீபத்தை ஏத்திருங்க. ஏத்திட்டு இந்த தீபம் வந்து குறைந்தது ஒரு மணி நேரமாவது எரிய வேண்டும். திடீர்னு இடையில காத்தடிச்சிச்சுமா, அது அணைஞ்சு போச்சு, திருப்பி நாங்க ஏத்தலாமா அப்படின்லாம் திருப்பி ஏத்த வேண்டாம். அணைந்த தீபம் அணைந்த தீபமாகவே இருக்கட்டும். நீங்க இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே அது எரியுதுமா அப்படின்னா நீங்களா அந்த தீபத்தை வந்து குளிர்விக்க கூடாது. அதுவா மலையேறட்டும். அதுவா அணைஞ்ச பிறகு மறுநாள் நீங்க அந்த தீபத்துக்கு பயன்படுத்தின திரிகளாக இருக்கட்டும், இல்ல வேறு ஏதாவது எண்ணெய் இல்லாட்டா அந்த தீபம், அது எதுவுமே நீங்க திரும்ப பயன்படுத்தக்கூடாது. அது எல்லாமே ஓடுகிற நீர்நிலைகள்லயோ இல்ல கால்படாத இடத்துலயோ நீங்க அதை எல்லாமே போட்டுடணும். திரும்ப அந்த தீபத்தையோ திரியையோ நம்ம வீட்டுக்கு மறுபடியும் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. வீட்டுக்கு திருப்பியும் எடுத்துட்டு வரக்கூடாது. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா அந்த சதயம், பரணி, மகம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல கணவனோ இல்ல மனைவியோ இல்ல தங்கையோ அக்காவோ யாரு வேணாலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா நாளைய தினத்துல அவங்களுக்கு யமதீபம் ஏத்தும் போது கூடுதல் பலனாக உங்களுக்கு கிடை கூடுதல் பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். பித்ரு தோஷங்கள் இல்ல முன்னோர்களின் சாபம் இல்ல வேறு ஏதாவது சாபங்கள் இருந்தாலும் இந்த யமதீபத்தை ஏத்தி நீங்க முன்னோர்களை வழிபாடு செய்யும் போது நிச்சயம் அது எப்பேற்பட்ட சாபமாக இருந்தாலும் அது நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த பரணி தீபம் நாளைய தினத்துல யார் வீட்டுல எல்லாம் ஏத்தி இருக்குது அப்படின்னு யமதர்மராஜா வந்து பாப்பாராம். அப்படி பார்க்கும் பொழுது யார் வீட்ல எல்லாம் இந்த யம தீபம் ஏத்தலையோ அவர்கள் வீடுகளில் வந்து முன்னோர்கள் வந்து ரொம்பவே மன வருத்தப்பட்டுட்டு அவரும் வந்து கவனிச்சுட்டு போவாங்களாம். அப்ப நாம இந்த யம தீபத்தை ஏத்தும் போது யம தர்மராஜா பார்க்கிறப்ப இவ அவங்க வீட்டுல வந்து துர்மரணங்கள் இனிமே நிகழாமல் இருக்குமாமாம். அப்போ நாம கட்டாயம் நாளை மாலை ஆறு மணிக்கு இந்த யம தீபத்தை நீங்கள் ஏத்துங்கள். ஏத்துன முறையும் நான் சொல்லிட்டேன். நீங்க பின்னோக்கி தான் அந்த தீபத்தை ஏத்தணும். இந்த தீபத்தை ஏத்துன ஏத்துவதற்கு பயன்படுத்த அந்த தீப்பெட்டியோ திரியோ விளக்கோ எதுவுமே நீங்க திரும்ப வீட்டிற்கு எடுத்துட்டு வந்து பயன்படுத்தக்கூடாது. அதை அப்படியே கால்படாத இடத்துலயோ நீர்நிலைகள்லயோ விட்டுடுங்க. நாளைய தினம் மகாபரணி தீபம் கட்டாயம் எல்லார் வீடுகளிலேயுமே இந்த முன்னோர்களுக்கான தீபத்தை ஏற்றுங்கள். முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.